Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி என்ன ராசி பலன் அப்படிங்கிறத கேட்குறீங்களா? அதாவது நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுமே நவக்கிரகங்களால் தான் நடக்குது. நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. ஸோ நவக்கிரகங்கள் பிப்ரவரி மாதம் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, அதனுடைய அமைப்பினால ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும், அந்த தலையெழுத்து எப்படியெல்லாம் மாறும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மகர ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி உங்கள் ராசிக்காரங்க யார் என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஆண்டு பலன் சிலருக்கு வருத்தத்தையும் பலருக்கு மகிழ்ச்சியும் வந்து கொடுத்திருக்கும். அவற்றுக்குள் கிரகங்களுடைய நிலை, அமைப்பு மற்றும் நகர்வுகள் படி சில நாட்களுக்கு நல்லதும் சில நாட்களுக்கு கெட்டதும் நடக்கும். அதனால் எப்போதுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனமாக இருக்க வேண்டும், எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இதை தான் ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கணும். ஆக்சுவலி நம்ம இப்படியெல்லாம் இருக்க எப்போதெல்லாம் நாம் எப்படி இருக்கணுங்கிறத தெரிந்து கொள்வது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் 2025 ஆண்டு பிப்ரவரி மாதம் நடக்கக்கூடிய சில கிரகங்களுடைய மாற்றங்களால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பலன்கள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை ஆன்மீக ஜோதிடர் தெளிவாக விளக்கமாக கூறியிருக்கிறாங்க. அவங்க கூறினதை இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அவங்க கூறின பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து மகர ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு பொது பலனை வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பொது பலனை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சிகரத்தில் ஏறக்கூடிய மகத்தான மாற்றங்கள் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் நிகழப்போகுது. அது மட்டும் இல்லாமல் மார்ச் 29ஆம் தேதியோடு ஏழரை சனி பரிபூர்ணமாக முடிவடைய போகுது. அதனால் உங்களுடைய வாழ்க்கை வந்து இந்த பிப்ரவரி மாதத்தில் பிரகாசமாக இருக்கும். பெண்கள் விஷயத்தில் இருந்து வந்த இடர்பாடுகள், வழக்குகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே தீர்ந்து சாதகமான முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகள் வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் தம்பி தங்கைகளோடு இருந்த சங்கடங்கள் எல்லாமே உங்களுக்கு சீராகும். அதே போல் உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் வந்து உங்களுக்கு வரும். அதெல்லாம் வர்றது உங்களுக்கு நல்லது. பெண் வழி உறவுகளால் உங்களுக்கு நல்லது நடக்கும். பிரேக்கப் செய்யக்கூடிய மனநிலையில் இருந்த உங்களுக்கு அது மாறி திருமணத்தில் முடியறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். கூடவே சம்பள உயர்வும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அதே சமயம் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வருமானத்தில் ஏற்ற இறக்கங்களாக இருந்தவர்களுக்கு நிரந்தர வருமானம் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான சூழ்நிலை இந்த டைம் உருவாக போகுது. இந்த டைம் இன்னும் சொல்லப்போனால் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்க நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணுங்க. ஆக்சுவலி உங்களுடைய ராசியில் வந்து சூரிய புதன் இருக்கிறாரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு இருக்கிறாங்க. பஞ்சமஸ்தானத்தில் குரு வகரத்தோடு இருக்கிறாங்க. ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய் வகரத்தோடு இருக்கிறாங்க. பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரகநிலையானது அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமையிறதுனால தான் உங்களோட லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். கிரக மாற்றங்கள்னு பார்க்கும்போது நிறைய இருக்குது. ஆக்சுவலி பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு ராசியிலிருந்து புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்தில் குரு வகர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு ராசியிலிருந்து சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி 21ஆம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய் வகர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி 26ஆம் தேதி அன்னைக்கு ஐனசைன போகஸ்தானத்திலிருந்து புதன் ராசிக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இருக்கு. கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் சொல்ல போகிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மகர ராசியில சேர்ந்தவர்களுக்கு இந்த கிரக மாற்றங்களால் இந்த மாதம் வாக்கு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாகும். ஆனால் மனதில் ஏதாவது சஞ்சலம் இருந்து கொண்டே இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. திடீரென பண தேவை ஏற்படலாம். தேவையான நேரத்தில் மற்றவர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, புதிய சொத்து வாங்குவதில் கவனம் செலுத்தணும். அப்படி செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு வாங்குவது ஈஸியாக வந்து அமையும். இது மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத நிம்மதியானது கிடைக்கும். மேல் அதிகாரிகள் வந்து உங்களுடைய நலனில் அக்கறை வந்து செலுத்துவாங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு நிறைய அன்பு கொடுப்பாங்க. அவங்க உங்களுக்கு பேச்சுக்கு வந்து மதிப்பு கொடுப்பாங்க.
இது வந்து உங்களுடைய தற்காலிக பணி நீக்கத்தில் இருந்தவங்களுக்கு குற்றமற்றவர்கள் என்று நிரூபணமாகி வேலையில் சேர்த்து விடுவதற்கு உண்டான சாத்தியக்கூறை ஏற்படுத்தும். அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு வருமானம் நன்றாக இருக்கும். போட்டிகள் நிறைய சந்திக்க வேண்டியது நேரிடும். அதனால் வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசுறது நல்லது. கோபப்படக்கூடிய தருணங்களை தவிர்த்துக்குங்க. புதிய முதலீடுகள் கூட்டாளிகளை கலந்தாலோசித்த பிறகு செய்யணும். மற்றபடி வெளி சந்தைகளை தேடி சென்று விற்பனையை விரிவுபடுத்துறது இந்த மாதிரியான செயலில் இறங்குங்க. இதெல்லாம் இறங்குனீங்கன்னா வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு வியாபாரம் சிறப்பாக வந்து அமையும். அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கட்சியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மேலிடம் உங்கள் மீது முழு நம்பிக்கை வைத்து முக்கிய பணிகளை வந்து கொடுக்கும். தொண்டர்களுடைய பாராட்டை பெறுவீங்க. உங்களுடைய திட்டங்களை சிரமமின்றி முடிப்பீங்க. கட்சி பணிகளுக்காக சில புதிய பயணங்கள் மேற்கொள்வீங்க. இந்த மாதிரியான சில அதிசயங்கள்லாம் உங்கள் அரசியல் வாழ்க்கையில் பயங்கரமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு புதிய பொறுப்புகள் பெறுவீங்க. புதிய பணியில் திறமையை வெளிப்படுத்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சக கலைஞர்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அவங்க ஆதரவு பெற்று மகிழ்வீங்க. சந்தர்ப்பங்களை தவற விடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டு துறையில் வளர்ச்சி அடைவது உங்களுக்கு சத்தியமாக வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பை பயன்படுத்திக்குங்க. அப்புறம் பெண்மணிகள் மகர ராசிக்காரங்களுக்கு கணவரோடு ஒற்றுமை சீராக இருக்கும். குடும்பத்தில் கூட சந்தோஷத்தை காண்பீங்க. உற்றார் உறவினர்களிடம் நல்ல செய்தி உங்களுக்கு வரும். எல்லாத்துக்கும் மேலே குடும்பத்தில் சுபகாரியங்கள் நிகழும். தெய்வ பலமானது உங்களுக்கு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் கூட உங்களுக்கு நன்றாக இருக்கும். பணவரவு சீராக இருக்கும். அதனால் பெண்மணிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணவரவு சீராக இருக்கிறத நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் மகர ராசிக்காரங்க மாணவ மாணவிகளாக இருக்கிறவங்க படிப்பில் கவனம் சிதறாமல் இருக்கணும். பாடங்களெல்லாம் மனப்பாடம் செய்து படித்து நல்ல மதிப்பெண்களை பெறணும். அப்போ தான் உங்களுக்கான முயற்சி சக்ஸஸ் ஆகும். மற்றபடி பெற்றோர்களுடைய ஆதரவு பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அவங்களுடைய ஒத்துழைப்பு பக்கபலமாக இருக்கிறதுனால உங்கள் மாணவ மாணவிகள் படிப்பில் வந்து எந்த பயமும் வந்து இருக்க வேண்டியது இல்லை. ஏன்னா அவங்க பக்கபலமாக இருக்கிறதுனால அவங்க உங்களுடைய கல்விக்கு எல்லா உதவிகளையும் செய்வாங்க. ஆக மொத்தம் மாணவர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்திருக்கிறது உறுதி. ஸோ மகர ராசிக்காரங்க உத்ராடம், திருவோணம், அப்புறம் அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. இந்த பலன்கள் கிடைக்கிறதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கான பலன் என்னங்கிறத சொல்லிட்டா இதற்கேற்ப நடந்துக்குங்க.
உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பிப்ரவரியில் சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று வரணும். நிரஞ்சன தேங்காய் தீபம் ஏற்றணும். மறிக்குழந்து அல்லது துளசியை வந்து பெருமாளுக்கு படைக்கணும். ஆக்சுவலி இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கஷ்டங்கள்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க. ஸோ இதை நீங்கள் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.